ஹாய் மக்களே, உங்கள் HEARTTOUCH சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறேன்னா, நம்ம திலக் மொபைலில் சூப்பரான ப்ளூடூத் ஸ்பீக்கர்ஸ் வந்திருக்கு மக்களே. அதோட quality, rate and unboxing video தான் பார்க்க போகிறோம். வாங்க மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம். மக்களே பாருங்கள், இந்த மாடல் 302ங்கிற மாடல், ஜென்செட் பிராண்டு, செம குவாலிட்டியாக இருக்குது மக்களே. இதோட ரேட்டு வந்து உங்கள் திலக் மொபைலில் 1400 ரூபா. உங்களுக்கு 6 மந்த் வாரண்டி கொடுக்குறோம். இதில் என்னென்ன ஃபீச்சர்ஸ்லாம் உங்களுக்கு இருக்குன்னா, உங்களுக்கு இதில் ஒரு 3 அவைலபிள் கலர்ஸ் இருக்குது. இதில் உங்களுக்கு pen drive, memory card, FM with மைக்கோட இருக்குது மக்களே. சவுண்டு ஒரு பார்ட்டிக்கு, ஒரு மீட்டிங் நடத்துறதுக்கு, ஒரு டியூஷன் நடத்துகிறவங்களுக்கு ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ளூடூத் ஸ்பீக்கர். உங்களுக்கு ஆடியோ கண்ட்ரோல் எல்லாமே இதில் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு 4 இன்ச்சில் ஒரு 2 ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க இன்க்ளூடடாக. இதோட பேட்டரியோட கெப்பாசிட்டி வந்து உங்களுக்கு 2400 mAh power கொடுத்துருக்காங்க. அல்டிமேட்டாக சார்ஜ் கெப்பாசிட்டி இருக்கும். இது உங்கள் திலக் மொபைலில் 1400 ரூபா. வெளியூர் நேயர்களுக்கு ஷிப்பிங் சார்ஜ் வந்து உங்களுக்கு ஒரு பார்சல் உங்களுக்கு அனுப்புனா 250 ருபீஸ் ஆகும் மக்களே. வெளியூர் நேயர்கள் யாருன்னா இந்த கொரியர் சார்ஜ் உங்களுக்கு தவிர்க்கணும்னு நினச்சிங்கன்னா நேர்லேயே வந்து வாங்கிக்கலாம் மக்களே. இங்கேருந்து நம்ம ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக அனுப்பிக்கிட்டு இருக்கோம். ப்ரொஃபஷனல் கொரியர் தான், சேஃபாக வந்துடும். தமிழ்நாடுக்குள்ளே இன்றைக்கி போட்டால் நாளைக்கு வந்துடும் மக்களே. வேணுங்கிறவங்க நம்ம திலக் மொபைலை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணி இதோட குவாலிட்டி எப்படி இருக்குது, இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு நான் காமிக்கிறேன் மக்களே, பாருங்கள். செம ஒர்த்தான ஒரு பேக்கிங் தான் கொடுத்துருக்காங்க. அதாவது பப்புள்ஸ் பேக்கிங்கில் உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு பேக்கிங் ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்க. இதை நான் வெளியே எடுக்க மக்களே. இது உங்களுக்கு ஒரு மைக் ஒன்று இருக்குது மக்களே. மைக்கு பாருங்கள், செம சூப்பரான ஒரு ஃபினிஷிங்கில் இருக்குது. இதுதான் அந்த மாடல் 302ங்கிற மாடல். இதோட பேட்டரி பேக்கப் ஒரு கண்டினியூவாக ஒரு 4 to 5 hour நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் உங்களுக்கு கனெக்ட் பண்ணுற கேபிள் அண்டு ரோப்பெல்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள் மக்களே. இது வந்து உங்களுக்கு ஒரு வயர்டு மைக். இந்த ஒரு ப்ரீமியமான ஒரு மைக் ஒன்று கொடுத்துருக்காங்க, சூப்பராக இருக்கும். அது போக உங்களுக்கு ஒரு பார்ட்டியில் எதையும் தோல்றில் போடணும்னா, எங்கேயும் தொங்க விடணும்னா இந்த ஒரு ரோப் ஒன்று கொடுத்துருக்காங்க, சூப்பரான ஒரு ரோப்பு. அது போக சார்ஜிங் கேபிள் ஒன்று கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து நார்மல் V8 charger தான் கொடுத்துருக்காங்க. சேஃபாக யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். இதை உங்களுக்கு ஆன் பண்ணி இதோட ஆடியோ அவுட்புட்லாம் எப்படி இருக்குன்னு காட்டுறது மக்களே. உங்களுக்கு ஆன் ஆஃப் பட்டன் ஃபுல்லாக மேலே இருக்குது.
Welcome to MC Music World. The Bluetooth device is ready to pair.
நான் வந்து உங்களுக்கு ஆடியோஸ்லாம் ப்ளே பண்ண மாட்டேன் மக்களே. ஏன்னா வீடியோ வந்து காப்பிரைட் போகிற மாடல் எம்செட்டில் M71ங்கிற மாடல் மக்களே. இந்த மாடலில் வந்து 8 இன்ச்சு உங்களுக்கு ஸ்பீக்கர், சூப்பரான ஒரு ஸ்பீக்கர் இருக்குது. 8 இன்ச்சு ஸ்பீக்கரு உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இதில் என்னென்னா உங்களுக்கு வயர்டு மைக்கு வித் வால்யூம் கண்ட்ரோலில் வந்து உங்களுக்கு எக்கோ வந்து வேணும் வேண்டாங்கிறதே மென்ஷன் பண்ணிக்கலாம். உங்களுக்கு மைக்குக்கு தனியாக வால்யூம் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம், ஆடியோவுக்கு தனியாக மைக்கிங் மாஸ்டர் வால்யூம் தான். அதுபோக உங்களுக்கு Bluetooth, pendrive, memory card, FM எல்லா ஆப்ஷனுமே உண்டு. இதோட ரேட்டு உங்கள் திலக் மொபைலில் 2200 ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வெளியூர் நேயர்களுக்கு கொரியர் எக்ஸ்பென்சிவாக ஒரு 250 ஆகும் மக்களே. அதுவும் சேர்த்து வெளியூர் நேயர்களுக்கு ஆர்டர் பண்ண வேண்டியிருக்கும். வாங்க இதை ஓப்பன் பண்ணி இதோட மாடல் அவுட்புட் எப்படி இருக்குது, அதோட டிசைன் லுக் எப்படி, மெட்டீரியல் இன்பில்டு குவாலிட்டி எப்படி இருக்குது, இதை மூணையும் நம்ம உங்கள்கிட்ட காட்ட போகிறோம். ஓகே, ஒரு மைக் எப்போவுமே பார்சல் ஓப்பன் பண்ணியா இருக்குன்னு பாருங்க மக்களே. இந்தாங்க இதோட பபுள்ஸ் பேக்கிங் உங்களுக்கு சேஃப்டியாக வர்றதுக்காக போட்டிருந்தாங்க. பாருங்க மக்களே, இதோட உங்களுக்கு குவாலிட்டி எப்படி இருக்குன்னு. அருமையான ஒரு சூப்பரான ஸ்பீக்கர். இதில் உங்களுக்கு என்னென்ன ஆப்ஷன்ஸ், ஹேண்டில் நீங்கள் தூக்கிட்டு போகிறதுக்கு ட்ராவல் பர்பஸ்க்கெலாம் அழகாக கேர் பண்ணிட்டு போகலாம் மக்களே. இதில் உங்களுக்கு மாஸ்டர் வால்யூம் கண்ட்ரோல் இருக்குது. இது எக்கோ, ஆடியோ எக்கோ இது பண்ணுறது. அதுக்கப்புறம் மைக் வால்யூம் கண்ட்ரோல் பண்ணுறது மக்களே. அது போக இந்த ஹோல்ஸ் வந்து உங்களுக்கு மைக் மாட்டுறதுக்கு இடம். அதுக்கப்புறம் ஆக்ஸ் கேபிள் மாட்டிக்கலாம், pendrive, memory card, FM, Bluetooth எல்லாமே மற்றபடி உண்டு. இது வந்து உங்களுக்கு ஒரு 8 இன்ச்சு ஸ்பீக்கர். இந்த இதுதான். இந்த ஸ்பீக்கர் மூலமாக நீங்கள் ஆடியோவை கேட்டு என்ஜாய் பண்ணலாம் மக்களே. இப்போ இது ஆடியோவை ஆன் பண்ணி உங்களுக்கு எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குன்னு காட்டுறேன்.
Bluetooth mode.
இந்த ஆடியோவை நான் உங்களுக்கு மைக் கனெக்ட் பண்ணி காட்டுறேன். சவுண்டு குவாலிட்டி எப்படி இருக்குது, மைக்கோட அவுட்புட் எப்படி இருக்குது, அதெல்லாம் உங்களுக்கு தெளிவாக உங்களுக்கு காமிக்கிற மக்களே. நான் ஆடியோ ப்ளே பண்ணி காமிக்கிறேன் தான். அதான் அந்த மாதிரி நம்ம பண்ணணும். நம்ம ஆடியோ குவாலிட்டி இல்லாமல் நம்ம ஓன் வாய்ஸே உங்களுக்கு காட்டுவோமே. என்னோட மக்களை வந்து நான் ஏமாற்ற போகிறதில்ல. ஆடியோ குவாலிட்டி நல்லா இருக்குன்னு நான் உண்மையாக சொன்னால் தான் நீங்கள் என்னை பார்த்து உங்கள் பொருளை என் பொருளை வாங்குவீங்க. நீங்கள் 4 கஸ்டமரை கூப்பிட்டு வருவீங்க, சொல்லுவீங்க. இதனால தான் நம்ம பிஸ்னஸ் நல்லா இருக்கும் மக்களே. மைக்
ஹலோ, வணக்கம் நண்பர்களே. உங்கள் HEARTTOUCH சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி நன்றி நன்றி. இந்த ஒரு மைக்கை நீங்க
நீங்கள் ஒரு ஹாலில் மீட்டிங், எக்ஸாம் அண்டு இந்த டியூஷன் நடத்துகிறவங்க யாருக்குனாலும் இதை ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் மக்களே.
இந்த ஆடியோ அவுட்புட்
செம குவாலிட்டி மக்களே. இதை நீங்கள் பெரிய ஒரு 20க்கு 20 ஹாலில் ஒரு 50 பேர் கொண்ட ஒரு இடத்துல மீட்டிங் நடத்துறதுக்கு செம பர்ஃபார்மன்ஸான ஒரு ஸ்பீக்கர் மக்களே. வேணுங்கிறவங்க நம்ம திலக் மொபைலை கான்டாக்ட் பண்ணுங்க. 2200 ரூபா ஷிப்பிங், ஒரு 250 ரூபா, இவ்வளோதான் மக்களே.
வேணுங்கிறவங்க உங்கள் HEARTTOUCH சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நன்றி.
மக்களே, வேணுங்கிறவங்க நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நிறையா உங்களுக்கு 300 ரூபா முதல் 3000 வரைக்கும் நம்மகிட்ட கான்டாக்ட் எல்லா வகையான ஸ்பீக்கர்ஸும் இருக்குது. இதுக்கு இடப்பட்டதில் என்ன பட்ஜெட்டில் வேணும் அப்படின்னாலும் நம்மகிட்ட கிடைக்கும் மக்களே. வேணுங்கிறவங்க உங்கள் HEARTTOUCH சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோ உங்களுக்கு அடிக்கடி நோட்டிஃபிகேஷன் வரணும்னா நான் என்னோட சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் வரும் மக்களே. இன்னும் உங்களுக்கு அடுத்தடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வரும், அவேர்னஸ் வீடியோ வரும். உங்களுக்கு மேலும் நல்ல நல்ல தகவல் எதுவும் கிடைச்சாலும் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிட்டே இருப்பேன் மக்களே. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.